வணக்கம் மக்களே, நம்ம வீட்டில் இன்றைக்கி பூரி தாங்க. சுட சுட பூரி மசாலாவோட நம்ம பூரி சாப்பிட போகிறோம். ஒரு பூரி தேய்ச்சாச்சு. நான் இப்போ பூரி தான் தேய்ச்சிட்ருக்கேன். ரெண்டாவது பூரி தேய்ச்சிட்ருக்கேன். மாவு நீங்கள் வந்து ஒரு முன்னாடியே ஒரு அரை மணி நேரமாவது பூரி மாவு கொஞ்சம் ஊறினா தான் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நல்லா புஸ் புஸ்ஸுன்னு நல்லா புஸ்ஸுன்னு வரும் பூரி. ரெண்டாவது பூரி தேய்ச்சிட்டேன் பாருங்கள். மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து பூரி மசாலா செய்கிறதுக்கு உருளைக்கிழங்கு உரித்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து தாளித்து விட்ருக்கோம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வணங்கின பிறகு தக்காளி, ஒரு தக்காளி அதையும் தக்காளியும் சேர்த்து நல்லா வணக்கிட்டு நம்ம இப்போ வந்து
ஹாய் மக்களே, இப்போ வந்து பூரி மசாலா வந்து ரெடி பண்ணுறோம். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு.
நல்லா வணக்கி விடணும். கொஞ்ச நேரம் மூடி வச்சு நல்லா வணக்கி விடணும். இப்போ நம்ம வந்து உருளைக்கிழங்க இது கூட சேர்த்துக்கலாம்.
இப்போது பூரி உருளைக்கிழங்கு வந்து பூரி மசாலாவுக்கு வந்து உருளைக்கிழங்கு வந்து நல்லா இப்படி my போல் நல்லா வேக
இப்போ உருளைக்கிழங்கு நல்லா my போல் மசிச்சு நம்ம சேர்த்து விட்டோம்னா சூப்பராக நல்லா திக்கான ஒரு பூரி மசாலா ரெடி ஆயிரும்.
இப்போ அதுக்கு பூரி வச்சுட்ருக்கோம்.
இப்போ பூரி நல்லா புஸ் புஸ்ஸுன்னு வருது பாருங்கள், சூப்பராக இருக்குது. சுட சுட பூரி. இப்போ நம்ம வந்து சாப்பிட்லாம். குருமா ஊற்றி சூடான பூரி குருமா.
சூடாக சூப்பராக சுட சுட பூரி வாங்க சாப்பிடலாம்.
பூரி குருமாவும் சொல்லலாம், மசாலாவும் சொல்லலாம். பூரி மசாலா
மக்களே எல்லாரும் வாங்க, உங்களுக்கு எல்லாத்துக்கும் நான் பூரி சுட்டு தரேன்.
சூப்பராக இருக்குது மக்களே, பார்க்கவே அழகாக இருக்குது, நல்ல வாசனையாக இருக்குது. சாப்பிட்ணும் அவ்வளோ ஆசையாக இருக்குது. சூப்பரான வாசனை. நீங்களும் வாங்க, உங்களுக்கும் பூரிலாம் சுட்டு.